குலைக்கும் வண்ணமாக ஏதாச்சும் ஒரு வன்முறை தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பா 2004ல இருந்து 2014 வரைக்கும் பார்த்தோம்னா காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசாங்கம் மத்தியில் இருக்கும் பொழுது அதிகமா பயங்கரவாத தாக்குதலை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்பவே பாரதிய ஜனதா கட்சி மிகவும் வன்மையான கண்டனத்தை பதிவு செஞ்சோம். திருப்பி தாக்கணும், பாகிஸ்தானுக்கு பயங்கரவாதிகளுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியிலேயே நம்ம வந்துட்டு பதில் கொடுக்கணும், அப்பதான் அவங்க திருந்துவாங்க, இல்லைன்னா திருந்த மாட்டாங்க, நம்மளை சீண்டிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொன்னோம். ஆனா காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசாங்கம் மத்தியில இருக்கும் பொழுது அவங்க பதிலடி கொடுக்கல. ஏன்னா இந்த பொலிட்டிக்கல் will கிடையாது, அந்த கரேஜ் இல்லாத ஒரு கவர்மெண்ட் சென்டர்ல இருந்ததால அவங்க வந்துட்டு இன்ஆக்டிவா இருந்துட்டாங்க, முறையான எதிர்வினை ஆற்றவில்லை. அப்போது குறிப்பாக மும்பையில டெரர் அட்டாக் நடந்த போது இன்னைக்கு பிரைம் மினிஸ்டரா இருக்கக்கூடிய ஒப்பற்ற உலக தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் அன்னைக்கு குஜராத்தோட சிஎம் இருந்தாங்க. அப்ப அவங்க கேட்டாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளவு பெரிய தாக்குதல்களை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க அந்த அயோக்கியர்கள், நாம ஏன் அமைதியா இருக்கணும்? அமைதி என்பது இரு தரப்புலையும் இருந்தா தான் சரி, ஒரு தரப்புல மட்டும் இருக்கக்கூடாது. அந்த கோழைகளுக்கு அந்த அராஜகவாதிகளுக்கு நம்ம பதிலடி கொடுக்கணும்னு சொன்னாங்க. மக்கள் பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் அன்னைக்கு சிஎம் இருந்தாரே, அவரோட வார்த்தையில பாரதிய ஜனதா கட்சியோட கொள்கையில நம்பிக்கை வச்சு 2014ல பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்தை மோடி அரசாங்கத்தை கொண்டு வந்தாங்க. அன்னையிலேருந்து பார்த்தோம்னா இந்த பாகிஸ்தான் பயங்கரவாத தாக்குதல் என்பது பெருமளவில் குறைந்து விட்டது. உள்நாட்டிலும் கூட பயங்கரவாதிகளுக்கு தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படுபவர்கள் பயப்பட ஆரம்பிச்சாங்க, பின்வாங்க ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் ஒன்று ரெண்டு நடந்தது. ஒன்னொன்னுக்கும் நம்ம வந்துட்டு பதிலடி, தக்க பதிலடி, உரிய பதிலடி, பலமான பதிலடி கொடுத்துட்டே இருந்தோம். இப்போ இது வரைக்கும் பார்த்தோம்னா தீவிரவாதிகள் இல்ல பாகிஸ்தான் ஆர்மி மேல மட்டும்தான், இந்தியன் ஆர்மி மேல தான் தாக்குதல் நடத்துவான். இப்போ காஷ்மீர்ல பகல்காம் பகுதியில சுற்றுலா சென்றிருந்த பயணிகள் அவங்கள என்ன பண்ணாங்க, அப்பாவிகள் பொதுமக்கள் அவங்கள குறி வச்சு குறிப்பாக அந்த ஆண்களை நீ இந்துவா இந்துவான்னு கேட்டு கேட்டு இஸ்லாமிய தீவிரவாதிகள் சுட்டு கொன்றார்கள். 26 பேர் அந்த மாதிரி இறந்து போயிட்டாங்க.
அதுல கல்யாணம் ஆகி வெறும் 6 நாளே ஆன ஒருத்தர்ல இறந்து போயிட்டார், ஒரு நேவி ஆபீசர். மனைவிமார்களோட கண் முன்னாலேயே அவர்களுடைய கணவன்மார்கள் இந்து என்பதால், இந்தியர்கள் என்பதால் இந்த இஸ்லாமிய தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். கொதித்தெழுந்தார் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள். நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே ரொம்ப கோபம் கொண்டோம், உரிய பதிலடி உடனே கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு எல்லாருமே சொன்னோம். அதோட பிரதிபலிப்பா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான பாஜக அரசாங்கம் ஒரு மிக பலத்த அடி கொடுத்திருக்கு. நேத்து நைட்டு 1:15 இருந்து 1:30 வரைக்கும் பாகிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்கள் 9 முகாம்களை குறிவைத்து அட்டாக் பண்ணிருக்கிறோம். இங்கேருந்து போன நம்ம விமானங்கள் இந்த துல்லிய தாக்குதல் நடத்தி அங்க உள்ள தீவிரவாதிகளை 80 பேரை சுட்டு கொன்று விட்டு திரும்பி இருக்கிறது, பாதுகாப்பாக திரும்பி இருக்கிறது.
இல்ல பாகிஸ்தான் வந்து நாங்க அந்த விமானங்கள் எல்லாம் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருக்காங்கல்ல.
இப்ப கூட பாருங்க, பாரத நாடு இது ஏற்கனவே இந்த மாதிரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடக்கும் போது சில பொய்களை கட்டவிழ்த்து விட்டது பாகிஸ்தான். அவமானம் தாங்க முடியல அவங்களால. இந்தியா நம்ம நாட்டுக்குள்ள வந்து இங்க வந்துட்டு இந்த மாதிரி பெரும் தாக்குதல் நடத்திக்கிட்டு போயிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சர்வதேச சமுதாயத்து மத்தியில தனக்கு அவமானம் தலை குனிவு என்பதற்காக பொய் சொல்ல ஆரம்பிச்சது. பாரத நாடு மட்டுமல்ல, பல்வேறு உலக நாடுகளும் உண்மையை அப்பவே வெளிக்கொண்டு வந்தாங்க. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் துல்லிய தாக்குதல் நடத்தினப்பவே. இப்போ தாங்க முடியல, என்னடா ஏற்கனவே வந்துட்டு உள்ளுக்குள்ள வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தினாங்க, இப்ப மறுபடியும் சொல்லி வச்சது மாதிரியே உரிய பதிலடி கொடுக்கப்படணும் சொல்லி வச்சது மாதிரியே வந்து அடிச்சுட்டு போறாங்களே. அது 9 இடத்துல தீவிரவாத முகாம்கள் இருந்துச்சு. இந்த 9 இடத்துலயும் குண்டு போட்டு 80 தீவிரவாதிகளை கொன்று குவித்து விட்டு பாதுகாப்பாக திரும்பி போயிருக்கேன்னு சொல்லி அந்த அவமானத்துல வெட்கி தலை குனிந்து அந்த நாட்டு மக்கள்கிட்ட வந்துட்டு சும்மா ஒரு நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக பாரத நாட்டோட 3 விமானங்களை சுட்டு வீழ்த்துறோம்னு சொல்லி பொய் சொன்னாங்க. ஆனா நம்ம அரசாங்கம், நம்ம ராணுவம் கிளியரா சொல்லிடுச்சு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, பாதுகாப்பாக நம்மளது விமானங்கள் எல்லாம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டோம். இதுல பாரத நாட்டோட பெருந்தன்மையை பொறுப்புணர்ச்சியை நீங்க மக்கள் எல்லாம் அதுல புரிஞ்சுப்பாங்க, உலக சமுதாயம் நல்லா புரிஞ்சுக்கும். நாம பாகிஸ்தான்ல தீவிரவாதிகள் இருக்கிறார்கள், அந்த தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் அரசாங்கமே இருக்கிறது என்று தெரிந்தும் கூட இப்ப பாகிஸ்தான் ஆர்மி மேல நம்ம அட்டாக் பண்ணலங்க, அங்க இருந்த தீவிரவாதிகள் மீதும் தீவிரவாத முகாம்கள் மீதும் தான் நம்ம அட்டாக் பண்ணிருக்கிற மொழிய நம்ம நேரடியா இந்த போருங்கிற அளவுக்கு பாகிஸ்தான் கூட போகல. நம்மளால முடியும், வித்தின் நோ டைம் பினிஷ் பண்ணிடலாம், ஒரு பெரிய விஷயம் இல்ல பாகிஸ்தான.
இல்ல நம்ம போருன்ற அளவுக்கு நம்ம போகலன்னு நீங்க சொல்றீங்க.
ஆனாலும் கூட பாரத நாடு என்னைக்குமே அமைதியை விரும்பக்கூடிய நாடு.
போர் இல்ல சார்,
அதனால ஆர்மி அட்டாக் பண்ணாம தீவிரவாதிகள் தான் அட்டாக் பண்ணிருக்கிறோம்.
போருன்ற அளவுக்கு நீங்க போகலன்னு சொல்றீங்க. பாகிஸ்தான் வந்து இதுக்கு நாங்க தகுந்த ரிட்டாலியேஷன் நாங்க வந்து கொடுப்போன்றத அவங்க பதிவு பண்ணிருக்காங்களே. இது ஒரு கட்டத்துல வந்து நீங்க பதிலடி கொடுக்க அவங்க பதிலடி கொடுக்க இது போராதான் போய் முடியும்ன்ற மாதிரி கருத்துக்கள் வருது இல்லையா?
We don't like war. ஆனா அத பாகிஸ்தான் வந்துட்டு முன்னெடுத்துச்சுன்னா சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோங்க. நாம என்ன செஞ்சோம்? தீவிரவாதிகள் எங்க நாட்டுக்குள்ள நம்ம நாட்டுக்குள்ள உள்ள வந்து 26 அப்பாவி இந்து சுற்றுலா பயணிகளை சுட்டு கொன்னுட்டு போயிருக்கிறான். சும்மா உட்காந்துருப்போமா? இப்படி சும்மா உட்காந்துக்கிறதுக்கு காங்கிரஸ் திமுக மத்திய அரசாங்கம் இல்லைங்க, மோடியோட பாஜக அரசாங்கம். பாரத நாட்டோட ஒரு குடிமகன் பாதிக்கப்பட்டானா பாகிஸ்தான்ல அதுக்கு உரிய விலை கொடுத்தே ஆகணும், சும்மா விட மாட்டோம். அதனாலதான் 26 பேருக்கு 80 பேரை கொண்டு வந்திருக்கிறோம். அந்த 80 பேரை கொண்டுட்டு வந்திருக்கிறோம்னா 80 பேர் தீவிரவாதிகள். தீவிரவாதிகள் இங்க வந்து தாக்குதல் நடத்தினா அதனால தீவிரவாதிகளை தான் நாங்க திட்டமிட்டு கொண்டு இருக்கிறோம். தீவிரவாதத்துக்கு நீங்க ஏற்கனவே ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க பாகிஸ்தான். ஆனா மறைமுகமா வெளில சொல்லும் போது மட்டும் என்ன சொல்றீங்க? இல்ல இல்ல நாங்களாம் அப்படி வந்துட்டு ஆதரவு கொடுக்கல அப்படின்றீங்க. ஆனா நீங்க மறைமுகமா ஆதரவு கொடுக்கறது பாரத நாட்டுக்கு மட்டும் இல்ல, உலக நாட்டு தலைவர்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நாங்க தீவிரவாதிகளை மட்டும்தான் அட்டாக் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். அது பொறுக்காம நீங்க வந்துட்டு ஆர்மியை விட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க அப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். did for date தான். இனிமேல்லாம் சும்மா உட்காந்துருக்க முடியாது. பாரத நாடு என்றுமே அமைதித்தான் விரும்புது, ஒருபோதும் யுத்தத்தை விரும்பல. ஆனா யுத்தம் பாரத நாட்டு மீது திணிக்கப்பட்டால் பாரத நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்காக, பாரத நாட்டு எல்லைகளை பாதுகாப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம், பிரைம் மினிஸ்டர் மோடியின் அரசாங்கம் எந்த எல்லைக்கும் செல்லும். இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகுது சார்.
இதன் மூலம் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அப்பாவி மக்களும் பாதிக்கப்படுவாங்க.
இஷ்டத்துக்கு அவன் பாட்டு பண்ணிட்டே இருப்பான், பாரத நாட்டு குடிமக்களை கொண்டுட்டே இருப்பான், சும்மா இருக்க முடியுமா என்ன?
இந்த தாக்குதலால் அப்பாவி மக்களும் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடியவங்க பாதிக்கப்படுவாங்க. வைகோ போன்ற தலைவர்கள்லாம் கருத்து பதிவு பண்றாங்கல்ல.
வைகோ யாரு? வைகோ கொஞ்சம் கூட கொள்கை பிடிப்போ நாட்டுப்பற்றோ இல்லாத மனுஷன். இங்க உள்ளவங்க ஏதாச்சும் பிதற்றிக்கிட்டு கிடக்கட்டும். பாகிஸ்தான்ல உள்ள அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவாங்க பாதிக்கப்படுவாங்க சொல்லி இந்திய நாட்டு அப்பாவி மக்கள் வந்துட்டு சுட்டு கொல்லப்படும் போது சும்மா இருக்க முடியுமா சார்? இது என்ன நியாயம் பேசுறாங்க அவங்க? கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாமா? நாம பாகிஸ்தான் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, தீவிரவாதிகள் மட்டும்தான் பாதிக்கப்படணுங்கிறதுக்காகத்தான் தீவிரவாத முகாம்களை மட்டுமே குறிவைத்து 80 தீவிரவாதிகளை சுட்டு கொன்று விட்டு வந்திருக்கிறது நமது ராணுவம். ஆனா அப்ப அந்த பாகிஸ்தான் ஆர்மி என்ன செய்யணும்? பாகிஸ்தான் அரசாங்கம் என்ன செய்யணும்? தீவிரவாதிகள் தானே கொஞ்சம் இருக்கிறாங்கன்னு சொல்லி அமைதியா இருக்கணும். அதை விட்டுட்டு நாங்க வந்துட்டு யுத்தத்துல ஈடுபடுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா வேற என்ன பண்ண முடியும்? அவங்க யுத்தத்துல ஈடுபட்ட இந்தியாவில இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்கும் தானே பிரச்சனை. நம்ம அப்பாவி மக்கள், நம்ம நாட்டு மக்கள் வந்துட்டு பாதிக்கப்படலாம். அது வைகோவுக்கு பிரச்சனை இல்லை, திருமாவளவனுக்கு பிரச்சனை இல்லை, சீமானுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் மட்டும் பாதிக்கப்படக்கூடாதா என்ன? நமக்கு அப்பாவி மக்கள் மேல என்னைக்குமே வந்துட்டு கோபம் கிடையாது. ஆனா அந்த நாட்டு அரசாங்கம், அந்த நாட்டு ராணுவம், அந்த நாட்டு தீவிரவாதிகள் எல்லாரும் இந்திய நாட்டு மக்களை அப்பாவிகளை கொன்று குவிக்கும் பொழுது நாம சும்மா இருக்கணுமா என்ன? அப்படிலாம் இருக்க முடியாது. நமக்கு நம்ம இந்திய நாட்டு மக்களோட உயிர் முக்கியம்.
அதை பாதுகாப்பதற்காக நம்ம என்னனாலும் செய்ய தயாரா தான் இருப்போம்.
இல்ல சார், இந்த இடத்துல இன்னொரு
சர்வதேச சமுதாயம், உலகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் நமக்கு தான் ஆதரவு தெரிவிக்குது. பாகிஸ்தானுக்கு எந்த நாடும் ஆதரவு தெரிவிக்கல. ஏன்னா பாகிஸ்தான் தீவிரவாதிகளை தூண்டி விடுது, வளர்த்து விடுது, இந்திய நாட்டுக்கு அனுப்பி அங்க போய் வன்முறையில ஈடுபட வைக்குதுன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியுது. சர்வதேச சமுதாயமே இந்தியா எடுக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு ஆதரவாக இருப்போம்னு சொல்லும் பொழுது எங்க இருக்கக்கூடிய வைகோ, திருமாவளவன், சீமான் போன்ற ஆசாமிகள் பிதற்றுவதை கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாது.
இல்ல சார், இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான கேள்வி. நேற்றைய தினம் அமைச்சர் சேகர் பாபு கிட்ட கேள்வி எழுப்பும் போது பாகிஸ்தானியர்களை தமிழக அரசாங்கம் வெளியேற்ற மறுக்குதுன்ற மாதிரி தமிழிசை அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு திமிரா பதில் கொடுத்திருந்தாருல்ல அவரு.
சேகர் பாபு இன்னும் அவரோட அந்த பழைய ஞாபகத்திலே இருக்கார். சேகர் பாபு ஒரு ரவுடி பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க கூடாது, அமைச்சர் பேசுற மாதிரி பேசணும். அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொன்னாங்க? பாரத நாடு மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு? பாகிஸ்தான் தீவிரவாதிகளை வளர்த்து விட்டு இந்தியாவுக்கு அனுப்புது, அதுக்கு நம்ம திரும்ப ஒரு பதிலடி கொடுக்கணும், அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான நடவடிக்கை எடுத்ததான் அவங்களுக்கு புரியும் சொல்லி நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள், பங்களாதேஷை சார்ந்தவர்கள் உடனே நம்ம வெளில அனுப்ப சொல்றோம். பல்வேறு மாநிலங்கள்ல அந்தந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய மாநில அரசாங்கம் அவங்க மாநிலத்துல இருக்கக்கூடிய பாகிஸ்தான்காரங்க யாருங்க, பங்களாதேஷ்காரங்க யாருன்னு முறையா கண்டுபிடிச்சு உடனே எல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டு இருக்கிறாங்க. தமிழகத்துல அந்த மாதிரி எந்த செய்தியும் வரல நமக்கு. தமிழகத்துல எத்தனை பேர் வந்துட்டு பாகிஸ்தான்காரங்க இருக்கிறாங்க, பங்களாதேஷ்காரங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் அவர் வந்துட்டு கண்டுபிடிச்சு மக்கள் மத்தியில சொல்லணுமா இல்லையா? எவ்வளவு பேர் இருந்தாங்க, எவ்வளவு பேர் அனுப்பியிருக்கிறோம், இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இத்தனை தேதி அனுப்பிடுவோம் சொல்லணும்ல. அதை செய்யல. நீங்க இந்த மாதிரி பாகிஸ்தானியர்களையும் பங்களாதேஷ்காரங்களையும் வெளியில அனுப்ப அந்த நடவடிக்கை துரிதப்படுத்துங்கன்னு சொல்லி நாங்க கேட்கிறோம்.
நாங்க அண்ணன் தம்பியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் தமிழகத்துலன்றாரு.
அதை நீங்க செய்யலைன்னா பின் விளைவுகள் மோசமா இருக்கும்னு சொல்லி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுல என்ன தவறு? இதுல என்ன கோபம் வருது இந்த சேகர் பாபுக்கு?
நாங்க அண்ணன் தம்பியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் தமிழகத்துலன்றாரு.
என்ன சொல்றார்?
அண்ணன் தம்பியா நாங்க தமிழகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஏன்னா பாகிஸ்தான்காரனும் திமுக காரனும் அண்ணன் தம்பியா வாழ்ந்துட்டு இருக்கிறானா? பங்களாதேஷ்ல இருந்து இங்க வந்து இருக்கிறவனும் இங்க இருக்கக்கூடிய திமுக காரனும் அண்ணன் தம்பியா இருந்துகிட்டு இருக்கிறானா? என்ன முட்டாள்தனம் இது? எப்பப்பெல்லாம் நம்ம தீவிரவாதிகளுக்கு எதிராக பேசுறோமோ, எப்பப்பெல்லாம் பாகிஸ்தான் பங்களாதேஷ்காரங்களுக்கு எதிராக பேசுமோ, அப்படி நம்ம பேசும்போது உடனே இங்க இருக்கக்கூடிய இந்துக்களும் முஸ்லீம்களும் நாங்கெல்லாம் அண்ணன் தம்பியா வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு சொல்றது. இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் எல்லாம் நம்ம அண்ணன் தம்பி, நம்ம மாமா மச்சான், நம்ம ரத்த சொந்தம். பாகிஸ்தான்காரனும் நாமளும் எப்படி அண்ணன் தம்பியா இருக்க முடியும்? திமுக காரனும் பாகிஸ்தான்காரனும் அண்ணன் தம்பியா இருந்தா திமுக காரனையும் சேர்த்துதான் அனுப்பணும் பாகிஸ்தானுக்கு.